அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாள்ல நமக்கு எடுத்த காரியங்கள் சிறப்பா முடியுமா, பண வரவு நல்லா இருக்குமா, சொந்த பந்தங்கள் கிட்ட உறவு எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், இது போல நிறைய விஷயங்களை சுருக்கமா பார்க்க போறோம். ஸோ நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. ஸோ இந்த நாள் வியாழக்கிழமை, நவகிரகங்களை வந்துட்டு மங்களகரங்கன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு உரிய நாள். கட்டாயம் இந்த நாள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறோம், சிறப்பு தான். அவரோட சேர்த்து இன்னைக்கு சிம்ம ராசி குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யறது நல்லதுங்க. இப்போ வாழ்க்கையில முன்னேறணும், நம்ம நினைச்சது நடக்கணும், நம்முடைய இலக்கை அடையிறதுக்கு ஒரு தெய்வம்னு கேட்டீங்கன்னாக்கா குரு தட்சிணாமூர்த்திங்க. தட்சிணம் அப்படின்னாக்கா தெற்குங்கிற ஒரு பொருள் இருக்கு. ஞானம் என்பதற்கும் தட்சிணம் தான் சொல்லுவாங்க. ஸோ விவேகத்தோட வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களும் பெண்களும் குழந்தைகள் கூட இவரை வழிபாடு செஞ்சீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதனால ஓகேங்களா, குரு பகவானும் தட்சிணாமூர்த்தியும் தனித்தனி தெய்வங்கள். ஆனா குரு பகவானுக்கு செய்யக்கூடிய எல்லாத்தையுமே வந்து தட்சிணாமூர்த்திக்கும் செய்யறது உண்டு. ஆனா பொதுவாக வியாழக்கிழமையில குருவையும் வழிபாடு செய்வாங்க, குரு தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்வாங்க. தட்சிணாமூர்த்திங்கிறது யாருங்க? ஞானத்தை வழங்கக்கூடியவர், குருஸ்தானத்துல பக்தர்களுக்கு அருள் பாலிக்கூடியவர். எனவேதான் இந்த ரெண்டு பேரையும் நம்ம வழிபாடு செய்யறோம். ஒரு சிலருக்கு வந்து குரு பகவான் வேற, குரு தட்சிணாமூர்த்தி வேறங்கிறது தெரியாம தான் வழிபாடு செய்யறாங்க, சரிங்களா? ஆனா இரண்டு தெய்வங்களும் வேற வேற. அதாவது தெற்கு திசைக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்திங்க. ஞானம், கல்வி, கலை, வேதங்கள், தியானம், இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து குருவா திகழக்கூடியவர். வேத ஆகமங்களின் நுட்பங்கள் இவர் வந்து விளக்கி கூற முனிவர்கள் எல்லாரும் இவருடைய திருவடியிலேயே அமர்ந்திருக்கும்படி இவருடைய சிலைகள் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கும். இவர் வழிபாடு செய்யறவங்களுக்கு முன்னேற்றங்கிறது நிச்சயம் இருக்குங்க. இவரை எப்படி வழிபாடு செய்யணும் அதுதான் பார்க்க போறோம். தென்கடவுள்னு அழைக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும்னா வெற்றிலை, பாக்கு, பழ, தாம்பூலம் வச்சு வழிபாடு செய்யணும். இவருக்கு வந்து பதினொன்று அல்லது இருபத்தி ஒன்று இந்த எண்ணிக்கையில விளக்குகள் போடணும். அதாவது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். எந்த எண்ணெயை பயன்படுத்தினாக்கா விளக்கெண்ணெயை பயன்படுத்துங்க, தேங்காய் எண்ணெய் அல்லது நெய்யை பயன்படுத்தலாம். இந்த மூன்றும் கலந்து கூட தீபம் ஏற்றுறது சிறப்பு தாங்க. இதோட இவரை வளம் வரப்போ மூன்று ஒன்பது பதினொன்னு இந்த எண்ணிக்கையில வளம் வரணும். குரு தட்சிணாமூர்த்தியுடைய காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்றது சிறப்புங்க. அந்த காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னாக்க நீங்க வந்து கூகுள்ல போட்டீங்கன்னா வந்துரும். இல்லைன்னா நான் இப்ப சொல்றேன், இதை காதால கேட்டா கூட உங்களுக்கு நல்லதுதாங்க.
ஓம் தட்சிணாமூர்த்தியே வித்மகி தியானஸ்தாய தீமகி தன்னோ தீஷ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு முல்லை அல்லது மல்லிகை, இந்த வாசனை மிகுந்த மல்-, வெள்ளை மலர்களை குரு தட்சிணாமூர்த்திக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த மலர்களால அவருக்கு வந்து அலங்காரம் பண்ணி கொண்ட கடலையை மாலை சாற்றுவது, குருவிற்கு சாற்றுவது போல குரு தட்சிணாமூர்த்திக்கும் கொண்ட கடலையை கொடுத்து மாலையாக சாற்றி வழிபாடு செய்ய மனதார வேண்ட நல்ல முன்னேற்றத்தை இவர் கொடுப்பாருங்க. வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறவங்க இவருடைய சின் முத்திரையை பயன்படுத்தி தியானம் மேற்கொள்றதுமே சிறப்பு. வலது கையில ஆள்காட்டி விரலின் நுனியும் கட்டை விரலுடைய நுனியும் இணைந்து இருக்கும்படி கையை வந்து வச்சுக்கிட்டு மற்ற மூன்று விரல்களை மேலே பார்க்கும்படி நீட்டிக்கொள்ள ஆள்காட்டி விரல் நம்மை, கட்டை விரல் இறைவனையும் குறிக்கும். மற்ற மூன்று விரல்கள் மாயை, ஆசை, கர்மம் இதை வந்து குறிக்கக்கூடியது. ஸோ மனுஷனுடைய விழிகளை மாயை என்னும் ஒன்று திரையிட்டு மறைத்து ஆசைகளை தூண்டி பாவங்களை செய்ய வைக்கும். இதுல இருந்து விடுபடணும் தான் குரு தட்சிணாமூர்த்தியை நம்ம வழிபாடு செய்ய போறோம். ஸோ இதை நம்ம என்னன்னு சொல்லணும்னாக்கா அஞ்ஞானம்னு சொல்லுவோம். ஸோ அஞ்ஞானம்னு சொல்லக்கூடிய இந்த அரக்க குணத்தை அழிச்சு அமைதியும் நிம்மதியும் கொடுக்கக்கூடியவராக தட்சிணாமூர்த்தி அருள்பாலிக்கிறார். இவரை நம்ம வந்து மனசார வழிபாடு செய்ய மன அமைதி கிடைக்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இவரை வந்து இன்னைக்கு சிம்மராசிக்காரங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உங்களுக்கு குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் பிடிக்கும்னாக்க கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானை போற்றி போற்றி, ஓம் தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றின்னு மூன்று மூன்று முறை எழுதுங்க. இதோட இந்த நாள்ல மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மஞ்சள் நிற உடைகளை பயன்படுத்துங்க, அல்லது ஒரு கைக்குட்டையாவது பயன்படுத்துங்க. ஸோ மஞ்சள் கலர் இன்னைக்கு உங்ககிட்ட கூட இருக்கணும். இல்லாட்டி திருநீர் போல மஞ்சளை குழச்சியாவது நெத்தியில இட்டுக்கிறது சிறப்புங்க. சரிங்க, இப்போ வந்து இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். வரவும் செலவும் அடுத்தடுத்து வந்தாலும் சமாளிக்கக்கூடிய வகையில பண வரவுக்கு குறைவு இருக்காது. ஸோ மொதல் விஷயமே பொருளாதாரத்தை சொல்லியாச்சு, பணத்தை பத்தி சொல்லியாச்சு, நிதிநிலையை பத்தி சொல்லியாச்சு. ஸோ பணம் அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. அதே போல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையின் தேவையை நிறைவேற்றி வச்சு சந்தோஷப்படுவீங்க, உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. குடும்பத்துல இருக்கிறவங்க வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவாங்க. மாலை நேரத்துல பள்ளி மற்றும் கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆடை ஆபரணங்களை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்க போறீங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள்ங்க, சின்ன வியாபாரம் பெரிய வியாபாரமும் வியாபாரத்துல விற்பனையில நீங்க எதிர்பார்த்தபடியே லாபம் கிடைக்கும். அதே போல உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள்கிட்டயுமே நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். இதோட பணப்புழக்கம் அதிகமாகுது. பழைய உறவுக்காரங்க உங்களை தேடி வருவாங்க, நண்பர்களும் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. கூடவே இன்னைக்கு அரசாங்கத்தால அனுகூலம் உண்டுங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பிரபலங்களை எல்லாமே உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. வியாபாரத்துல சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கம் ஆவாங்க. சொல்லப்போனா இன்னைக்கு தொட்டதெல்லாமே தொடங்கக்கூடிய நாள்னே சொல்லி முடிக்கலாம். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கு. இதோட கூட்டு தொழில் செய்யக்கூடிய சிம்மராசிக்காரங்க இன்னைக்கு இது வந்து தனியா தொழில் தொடங்கலாமா அப்படின்ற சிந்தனை தோன்றும். பஞ்சாயத்துகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல முடிவு கொடுக்கும். கூடவே இன்னைக்கு நல்ல வரன் அமையும். பணம் பாக்கெட்டை நிரப்பும். பழைய வழக்குல சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்கு. பிள்ளைகளால நன்மைகள் நடக்கும். கணவர்கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தாயாருடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. குழந்தை பாக்கியத்தை ஏங்கிய தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சிறு தூர பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். வெளிநாட்டு மற்றும் வேற்றுமொழி பேசுறவங்களால ஆதாயம் உண்டுங்க. வியாபாரத்திலும் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகமாகுது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் சுதந்திரமாக செயல்பட போறீங்க. பெண்களுக்கு மதிப்பு கூடுது. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு பலப்படுதுங்க. நண்பர்கள் மத்தியில அந்தஸ்து உயருது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். வியாபாரம் செழிக்குங்க. உத்தியோகத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பெண்களுக்கு இடுப்பு, கை, கால் வலி இதெல்லாம் வந்துட்டு நீங்க போகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அதிக மழையால கொஞ்சம் தடுமாறுவீங்க. அரசாங்க விஷயம் சாதகமா முடியும். விஐபிகள் நெருக்கமாகறாங்க. பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கான பங்கு கிடைக்க போகுதுங்க. அதே போல இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க காதல் விஷயங்கள கவனமா இருக்கணுங்க. நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உண்மையா தான் இருப்பாங்க. அதே போல வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஆஹ் கூட இருந்தே குழிப்பறிக்கூடிய ஒரு தப்பான உறவுகளை இன்னைக்கு கண்டுபிடிச்சி தூர வச்சிருவீங்க. சொத்து பிரச்சனை முடிவுக்கு வருது. அதே போல கடனா கொடுத்த பணம் இன்னைக்கு திரும்ப வருங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க உதவிகரமா இருப்பாங்க. உறவுக்காருடைய வருகை இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விடுமுறையை வந்து உறவுக்காரங்க வீட்டுல சந்தோஷமா வந்துட்டு கழிக்க போறீங்க. நண்பருடைய ஒத்துழைப்பு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு முன்னாடி நான் சொன்னேன், நல்ல நாளும் சொன்னேன், அதோட நினைச்ச பதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கு. அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்பாடு இருக்குங்க. எதிர்பார்த்த புதிய வேலை கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் லாபத்தை கொடுக்குங்க. கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகமாகுது. மாமியார் மருமகள் பிரச்சனை ஒரு முடிவு கட்டுதுங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷம் உண்டாகுது. பெண் உத்தியோக பணியாளர்களுக்கு சுயமரியாதை நடத்தப்படுவீங்க. அரசு வகையில ஆதாயம் கிடைக்குது. எதிர்பாராத சில காரியங்கள் நன்மையில முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அதே போல ஏதாவது ஆவணங்களை நீங்க வந்து கையாளுறீங்க அப்படின்னாக்கா ஆஃபீஸா இருக்கட்டும் வீடா இருக்கட்டும் அதை வந்து இன்னைக்கு செக் பண்ணிக்கோங்க, பாதுகாப்பா வச்சுக்கோங்க. விருந்து விழாக்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புமே இன்னைக்கு வந்து கூடவே கிடைக்குதுங்க. பிள்ளையோட செயல்பாடுகளை கவனமா இருங்க. ஆன்லைன் வியாபாரம் செழிப்படையுதுங்க. இதோட சின்னதா நடைபாதை வியாபாரம் பண்றாங்க இல்லையா, உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் மழையால பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற்று மதம் சார்ந்தவங்க உதவிகரமா இருப்பாங்க. பழைய வீட்டை சீர் செய்வீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முதலீடுகளை பெருக்குவீங்க. சொல்லப்போனா இன்னைக்கு எங்க இருந்தாலும் சரி, எதுல இருந்தாலும் சரி நிதானமா செயல்படுங்க. மனசுல தெளிவான நிலை இருக்கு. புதிய நட்பு வட்டம் உருவாகுது. தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி இன்னைக்கு வளர்ச்சி உண்டுங்க. இதோட வெளி வட்டாரத்துங்கள மதிப்பு உயருது. கூட இருக்கிறவங்களுடைய ஆதரவால சில காரியங்களை சாதிச்சு காட்டுவீங்க. சொல்லப்போனா அன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய வசதி வாய்ப்புகளை மேம்படுத்த சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. அதே போல முயற்சிகளுமே உங்களுக்கு கை கொடுக்குங்க. இதை அடுத்து வியாபாரம் நிமித்தமா சில வியூகங்களை அமைத்து, அதாவது சில திட்டங்களை அமைத்து செயல்படுத்தி வெற்றியும் அடைவீங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டாகுது. உறவுக்காருடைய வழியில அனுகூலம் ஏற்படுதுங்க. பூமியால நீங்க நினைச்ச லாபங்கள் கிடைக்கும். சொல்லப்போனா எந்த விஷயத்திலுமே இன்னைக்கு ஆர்வம் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்பது, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதோட நம்ம முன்னாடி சொன்னதுதான் மஞ்சள் நிறம் இன்னைக்கு வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்தது. இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று பேரும் என்ன சொல்லுவோம்? பொத்தாம் பொதுவா சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில மகம் நட்சத்திரம் மதிப்பு மேம்படக்கூடிய நாள், செல்வாக்கு உயரக்கூடிய நாள். உங்களோட முயற்சிகள் கூட இன்னைக்கு வெற்றி ஆகுங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். குடும்பத்தோட விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம். வண்டி வாகனங்கள்ல பயணம் பண்றப்போ கவனமா இருங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மனசுல இருந்த குழப்பங்கள் இன்னைக்கு நீங்க போகுது. ஒரு வாரத்துல சொன்னாக்க எந்த விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஆர்வமா செஞ்சு முடிப்பீங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் லாபகரமான நாளுங்க. வருமானம் அதிகமாகுது, மறைமுக தொல்லைகள் விலகுது, உடல் ஆரோக்கியம் சீராகுது. இது கூடவே அரசாங்க வகையில ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா அதனால எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. இதோட ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு நீங்க நடக்கல, நீங்க சொல்றது பொய், இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு சொல்றீங்க கமெண்ட் பாக்ஸ்ல. நான் என்ன சொல்றேன்னாக்க, நம்ம சொல்லக்கூடியது பொது தகவல்ங்க. சிம்ம ராசிக்கு இந்த நாள்ல கிரகங்களுடைய அமைப்பை வைத்து என்ன நடக்குங்கிற ஒரு கணிப்பு. ஆனா உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தா இன்னைக்கு இது நடக்கும் நடக்காதுங்கிறத நம்ம சொல்லிட முடியும். ஓகேங்களா? உங்க சுய ஜாதகம் இல்லை, உங்க பேர் என்ன, ஊர் என்ன, எங்க பிறந்தீங்க, என்ன நேரத்துக்கு பிறந்தீங்க, எந்த நட்சத்திரம் உங்களுடையது, இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ இது வந்து நூத்துக்கு எழுபத்தைந்து சதவீதம் உங்களுக்கு பொருத்தமான பலன்களை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மீதி இருக்கக்கூடிய இந்த இருபத்தைந்து சதவீதம் தான் உங்களுக்கு நல்லது கெட்டதை தீர்மானிக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பட் நம்ம சொல்லக்கூடிய இந்த எழுபத்தைந்து சதவீதம் நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாவே, இதை வச்சு இந்த நாளை வந்துட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாலே சிறப்பு தான். இதோட இந்த நாள்ல சொல்லக்கூடிய நம்ம தெய்வ வழிபாட்டையும் பரிகாரத்தையும் சேர்த்து பண்ணிக்கோங்க. நிம்மதியான வாழ்க்கை நிலை வழிகாட்டுதலோட தொடங்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்களுங்க. கூடவே இன்னைக்கு தெய்வங்கள்கிட்ட வேண்டப்போ உலகமே வந்துட்டு அமைதியா இருக்கணும், உலகத்துல கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு, உடை, இருப்பிடம் கிடைக்கணும், இப்படி வேண்டுங்க. இது வேண்டுட்டு வேண்டி பாருங்க. உங்க மனசுல நீங்க வந்து என்ன வேண்டுதலை வைக்கிறீங்களோ அதை நீங்க சொல்லாமலேயே தெய்வங்கள் நிறைவேற்றி கொடுப்பாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.